கடுமையான உழைப்பாளிங்க, நேர்மையானவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எல்லாருமே அனுசரிச்சு போவாங்க. அன்பு காட்டி ஒரு ஆதரவா இருந்து எல்லாருமே ஒரு பொறுப்பா வழி நடத்தக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க. அதனால என்னவோ கஷ்டங்கிறது இவங்க வாழ்க்கையில தான் அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தெளிவான சிந்தனைங்கிறது ராசிக்காரங்கிட்ட இருக்கட்டும். பேசுறது குறைவா தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு வார்த்தையும் பேசக்கூடிய வார்த்தை குறைவா இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தையும் திருவார்த்தையை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மகர ராசியில் பிறந்தவங்க மண் ராசியில பிறந்திருக்கிறதால கூடவே சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால சாந்தமான குணங்கிறது இருக்கும். பொறுமைங்கிறது பெரும்பாலும் இவங்களுக்கு அதிகம்தான். ஆனா பொறுக்கிற அளவுக்கு தான். இவங்களுடைய கோபத்தை பெரும்பாலும் யாராலும் தாங்க முடியாது. கோபம் அவ்வளோக்கா வராது. கோபம் வந்தாலுமே ஒரு சில நொடிகள்ல கோபம் வந்துட்டு அது காணாம போயிடும். உண்மை என்னன்னு தெரிஞ்சுட்டா பெரும்பாலும் இவங்க கோபப்படுறதில்ல. ஆனா மேலும் மேலுமே கோபத்தை தூண்டிக்கிட்டே இருந்தா இவங்களுடைய கோபத்தை யாராலையும் தாங்க முடியாதுன்னு சொல்லலாங்க. எதுவுமே எளிமையா ஒரு புரிஞ்சுக்கிற திறனா இருக்கட்டும், மற்றவங்களுக்கு புரிய வைக்கிற திறனா இருக்கட்டும், இந்த ராசிக்காரங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை மட்டும்தான். திறமை அதிகமாக இருக்குங்க. ஆனால் இவங்களுக்கு பலமே என்னன்னு பார்த்தீங்கன்னா கூச்ச சுபாவங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனால் தன்னை சுற்றி நடக்கிற எந்த விஷயத்தையும் பெரும்பாலும் இவங்க கவனிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. தியாகம் செய்யறது, விட்டு கொடுக்கறது, தானம் செய்யறதுனே பெரும்பாலும் இவங்க வாழ்க்கைங்கிறது கழிஞ்சிருது. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு மத்தியம வயசுக்கு மேல உங்க வாழ்க்கைங்கிறது சிறப்படைக்கூடிய யோகம் உண்டு. வைராக்கியமானவங்க யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். இவங்க ஒரு விஷயத்தை நினைச்சு ஒரு வைராக்கியத்தை வச்சுட்டாங்கன்னா பெரும்பாலும் அந்த வைராக்கியங்கிறது மற்றவங்களால அதை வளைக்கவே முடியாதுங்க. வைராக்கியத்தால் வானத்தை வளைக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே நிறைய போராட்டங்கள் நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான். இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமையுமாங்கிற ஒரு ஏக்கம் தான். மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது? சூரியனோட ஆதிக்கம் கொண்ட உத்திராட நட்சத்திரக்காரங்க, சந்திரனோட ஆதிக்கம் கொண்ட திருவோண நட்சத்திரக்காரங்க, செவ்வாயோட ஆதிக்கம் கொண்ட அவிட்ட நட்சத்திரக்காரங்க, இப்படி தனித்தனியா நட்சத்திர ரீதியாகவும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு கிடைக்க போகுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தொழில் சரியா செய்ய முடியாம, தூக்கம் சரியா வராம, இயல்பான நிலையில இந்த நேரம் நிறைய பாதிப்புங்கிறது மகர ராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது இருந்திருக்கும். ஆனா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பல நன்மை காத்திருக்குது. அந்த வகையில மகர ராசி அன்பர்கள் தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை நீங்க இப்பதான் முதன் முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பதிவை நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்கிறதையும் மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில எந்த விதமான சந்தேகமா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மகர ராசிக்காரங்க நினைச்சீங்கன்னா தகரத்தையும் தங்கமா ஆக்க முடியுங்க. இது ஒரு சொலவடையாவே இருந்துட்டு இருக்குது. பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் நீங்க பயத்தாலேயே எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பயந்துகிட்டே, ஒரு எதிர்நீச்சல் போட பயந்துகிட்டே எதுவுமே விட்டுறீங்க. அதுதான் உங்களுக்கு பலவீனமா அமைஞ்சிருது. எதுக்குமே துணிஞ்சு நில்லுங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பெரும்பாலும் உங்களை வாழ விடாம செய்யக்கூடியவங்க இந்த நேரம் உங்களை சுத்தி அதிகமாக தான் இருந்திருப்பாங்க. சொந்தத்தாலையும் பாதிப்பு இருந்திருக்கும், சொத்தாலையும் பாதிப்பு இருந்திருக்கும். ஆனா உங்க வைராக்கியம் வெல்லக்கூடிய காலமா இந்த காலகட்டங்கள்ல மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாச தொடக்கத்திலேயே சப்தம ஸ்தானத்துல குரு வராரு. அவர் உச்சம் பெற்று இருக்கிறது இந்த நேரம். நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பா இருக்குங்க. முன்னேற்ற பாதையில இருந்து குறுக்கீடுங்கிறது நீங்கும். ஆச்சரியப்படக்கூடிய வகையில இந்த நேரம் பல நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்க முயற்சி செய்யணும்னு நினைச்சா கூட மனசுங்கிறது இடம் கொடுத்துருக்காது. அது நல்ல விதமா முடியுமா முடியாதாங்கிற ஒரு குழப்பத்திலே எதுவுமே செய்யாம விட்டுருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டங்களில் நீங்க எதை செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்களே, அந்த வகையில உங்களுக்கு நல்ல நேரம் தான். கடமையில இருந்த ஒரு பாதிப்பு நீங்கும், ஒரு பயம் படபடப்பா இருந்த சூழ்நிலை நீங்குது. பகை அனைத்துமே இந்த நேரம் உறவாகுங்க. யாரெல்லாம் பகையாளியா இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களாவே தேடி வருவாங்க. ஆனா நீங்க தான் அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கும். பாதையில நின்ன பல விஷயம் ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. குரு பகவான் இந்த நேரம் கடக ராசியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே அதிசார கதியில வந்தாலுமே சப்தமஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல வரதால நல்ல விஷயம் நடக்கக்கூடிய நேரம் தான். ஒரு சேமிக்க முடியல, அப்படியே காசு பணம் கையில வச்சிருந்தாலும் ஏதாவது வகையில கரைஞ்சு போயிருதுன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட அதை ஈடு கட்டுற வாய்ப்புங்கிறது நேரம் வந்து சேரக்கூடிய நேரம். குருவோட பார்வை இருக்குது. தடப்பட்ட எல்லா காரியமும் தன்னால் நடக்கும். மனசுல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் துணிவு, தன்னம்பிக்கை மட்டும்தான். எதிர்பார்க்குற விஷயம் நடக்குங்க. இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், விற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்குமே லாபம் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. தனஸ்தானத்துல சனி ராகு இருக்கிறாரு. இது எந்த மாதிரியான ஒரு பலனை ஏற்படுத்தி தரும்னா, ரெண்டுல ராகு இருந்தா செல்வ சேர்க்கை வரும். இருந்தாலுமே சனி வக்கர இயக்கத்துல இருக்கிறாரு. என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வருமானம் ஒரு பக்கம் வந்துட்டா அதுக்கு பின்னாடியே கொஞ்சம் செலவு இந்த நேரம் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே சுப செலவா மாத்திக்க பாருங்க. வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், வாகன பராமரிப்பு செலவுல இருந்தா நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். அதுவுமே வாகன பயணம் கொஞ்சம் நேரம் அதிகமா இருக்கும். பயணத்துல கவனமா இருந்துக்கங்க. வாகன பராமரிப்பு இருந்தால் அதை செஞ்சுக்கிறது நல்லது. பழைய வாகனத்தை மாத்திட்டு புதுசா வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கக்கூடியவங்களும் செஞ்சுக்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அத்தியாவசியமான தேவைனோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. சனி உங்க ராசிநாதனா இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உடம்புல பாதிப்பு கொடுக்குங்க. சம்மந்தமே இல்லாம ஏதாவது பாதிப்பு, அடிக்கடி தலை சுத்துறது, ஒரு மன பயம், எதிர்காலத்தை நினைச்சு நீங்களே குழம்பிக்குவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் கொடுக்கும். அதனால மன அமைதியா இருக்க பாருங்க, முயற்சி செய்ய பாருங்க. யோகா தியானம் எல்லாமே செஞ்சுக்கிறது நல்லது. உடல் நலத்துல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க இன்னும் கொஞ்சம் உடல் நலத்துல கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இருக்கும். ஆனா மகர ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணை தான் உலகம், வாழக்கூடியவங்க நீங்க தான். அதனால இந்த நேரம் ஒரு சின்னதா சொன்னா கூட அது உங்களுக்கு பெருசா தான் தெரியும். கொஞ்சம் மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. அதிகப்படியான வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். நடந்து முடிஞ்ச விஷயத்தை பத்தி பேசுறது வேண்டாம். அதை விட்டுட்டாலே போதுங்க, குடும்பத்துல பிரச்சனைங்கிறது தலை தூக்காது, சிறப்பா தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே கூட இருக்கக்கூடியவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டே தான் இருப்பாங்க. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு நீங்க எப்பயுமே ஒரு தங்கம், ஒரு வைரம் தாங்க. அதனால நீங்க உங்க நிலையில கவனம் செலுத்திட்டு வந்தா போதும், உங்க வாழ்வுங்கிறது சிறப்படையக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி தாய் வழி ரீதியா ஆதரவு இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்குங்க. நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல இடத்துல வீடு வாங்கணும், நல்ல இடத்துல ஒரு கட்டடம் கட்டி தொழிலை நல்லபடியாக நடத்தணும், எதுவுமே கைகூடி வரலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாள்பட்ட நோயில் இதுக்கு முன்னாடி நிறைய வைத்திய செலவு பண்ணியிருப்பீங்க. இதுதான் நோயினே தெரியாம நிறைய வைத்திய செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். அவங்களுக்கு அந்த நாள்பட்ட நோயிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த வாரத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய வாரத்துல எல்லாமே புத ஆதித்ய யோகம் உண்டாகிரும். உங்க ராசிக்கு 5, 10 இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வர்றது தொழில் ஸ்தானத்துக்கு வர்றப்ப ஒரு நல்ல நேரம்னு சொல்லலாம். தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். குடும்பத்துல பிரச்சனை இருந்தாலும் நீங்கும். குழந்தைகளுக்காக நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் அது சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து வகையிலும் லாபம் தரக்கூடிய வாய்ப்பாகவும் அந்த நேரம் அமையும். அதே மாதிரி வேலையில சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்த்து நிற்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். இதே வேலையை செய்யலாமா இல்லை வேற வேலைக்கு போகலாமாங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்க கொஞ்சம் இருக்கிற வேலையில தக்க வைக்க பாருங்க. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள்ல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீங்க செய்யக்கூடிய முயற்சிங்கிறது சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்ப நீங்க சுயதொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைன்னா வேற ஏதாவது நீங்க வேலைக்கு மாறக்கூடிய விஷயம் எல்லாமே செஞ்சுக்கிறது நல்லதுதான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படிதாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைங்கிறது வீட்டுல நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தன வரவு உண்டாகும். வீடு வாங்கக்கூடிய யோகம், உங்க பேர்ல வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கு. நீங்க இந்த சனிக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே ராசி அதிபதியா சனி பகவான் இருக்கிறதால கரு நீல உடை அணிஞ்சு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்துல இருக்கிறாரு. சங்கடங்கிறது இல்லை. இது வரைக்கும் எவ்வளவோ சோதனை பார்த்துட்டீங்க, வேதனைங்கிறது நிறைய பட்டிருப்பீங்க. அது இருந்த இடம் தெரியாம போகுங்க. வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்குது, செல்வாக்கு சிறப்பா இருக்குது. ரொம்ப நாளா முயற்சி செஞ்சும் கிடைக்காத விஷயம் எல்லாமே இந்த நேரத்துல தான் கிடைக்கும். அதாவது இடமாற்றம், பதவி உயர்வு, இந்த சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை தேடி வரீங்கன்னா ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். உங்க லாபாதிபதி செவ்வாயோட அமைப்பு இந்த நேரம் இருக்கிறதால வருமானம் சிறப்பாக கொண்டு வர முடியுங்க. தொழில தடங்கிறது இல்லை, பிரச்சனை இருந்தாலும் முடிவுக்கு வரும். சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது, பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. மற்றவங்களை நம்பி எந்த வேலையும் செய்யாம இருந்துட்டா போதும். உங்களை நம்பி நீங்க வேலை செஞ்சாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரமா தான் இருக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா முன்னேற்றங்கிறது சிறப்புங்க. இது வரைக்குமே ஒரு போராடி இருப்பீங்க. சாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்கிற விஷயத்துக்கு கூட நீங்க தினமுமே போராடுற மாதிரி தான் இருந்திருக்கும். அந்த போராட்டம் நீங்குது, நெருக்கடி நீங்குது. முடிவுங்கிறது ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும். எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது. தடப்பட்ட வேலை நடக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் தேவையில்லாத படப்படப்பு, பயம், எது எதையோ நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்கிட்டு மனசு கெடுக்கிறது மட்டும் இல்லாம உடம்பையும் கெடுத்துட்டு இருக்கிறீங்க. அதை முதல்ல நிறுத்திட்டு இனி வரக்கூடிய நாட்களை நீங்க தன்னம்பிக்கையோட செய்ய பாருங்க. எதுவா இருந்தாலும் எதிர்கொள்றது அந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு. இதை செஞ்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. சகோதர வகையில ஒத்துழைப்பு கிடைக்குங்க. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. குடும்பஸ்தானத்துல ராகு அஷ்டமஸ்தானத்துல கேது இருக்கிறதால குடும்பத்துல கொஞ்சம் சண்டை சச்சரவு இருக்குதான் செய்யும்.
பேச்சை வளர்த்தாதீங்க, முடிஞ்ச வரைக்குமே பேச்சை குறைக்க பாருங்க. பேச்சாலதான் சங்கடம், அதுல கவனமா இருந்துட்டா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. நிதானம் உங்களுக்கு பிரதானம்னு சொல்லலாம். உடல்நிலையில கொஞ்சம் சங்கடம் கொடுக்கும், அதனால உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. எதிர்ப்பாளின வகையில நீ எச்சரிக்கையா இருக்கணும். தேவையில்லாத அவமானங்கிறது அவங்களாலதான் உண்டாகும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நேரம் உடல்நலம் ஒரு பக்கம்னா சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்ப வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது அதை விட சிறந்ததுன்னு சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நிதானமா எந்த செயலும் இருக்கணுங்க. வருமானம் சிறப்பா இருக்குது. மத்தவங்களுக்கு உதவி செய்யற அளவுக்காவது உங்க நிலைமை இந்த நேரம் மாறும். சொந்த பந்த மத்தியில செல்வாக்கு சிறப்பா இருக்குது. அரசு வழியில முயற்சி செஞ்சாலும் சிறப்பான பலன் கிடைக்கும். குடும்பத்திலையும் நல்ல மாற்றம் தான். செல்வாக்கு சொல்வாக்கு சிறப்பா இருக்குதுங்க. சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்திலையும் நிம்மதியான சூழ்நிலை தான். திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. திருமண சம்பந்தமா நீங்க முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. மறுமண முயற்சி துணை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். தொழில் வியாபாரத்திலையும் பாதிப்பு இல்லை, வேலையிலையும் பாதிப்பு இல்லை. எதுலையும் கொஞ்சம் அக்கறை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரமாக தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரங்க நீங்க ஈஸ்வரர் வழிபாடு, மகாலிங்கேஸ்வரர் வழிபாடு செய்ய பாருங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க ஏழுமலையான வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்யறதை மறந்துடாதீங்க. நன்றி நண்பர்கள்.